கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் 1. என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை என்ற பாபநாசம் சிவம் இயற்றிய பாடலை காப்பி ராகத்தில் மனமுருகி கண்களை மூடி பாடிக்கொண்டிருந்தாள் சௌமியா. அவள் பாடலை பாடத் தொடங்கிய போது அங்கிருந்த ஒவ்வொருவர் மனதிலும் ஒவ்வொரு வித சிலிர்ப்பு. சௌமியாவின் அன்னை ஜானகி அவர் மீது கொண்ட எல்லையில்லா அன்பை மனதில் வைத்துதான் மகள் பாடுகிறாள் என்று எண்ணி மகிழ்ந்தாலும் அதை முழுவதும் அனுபவிக்க அப்போது அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை. நேற்று இரவு மகளுடன் நடந்த வாக்குவாதங்களை நினைத்து இந்த திருமணம் எந்தவித தடங்கல் இன்றி நடக்க பிரார்த்தித்துக் கொண்டார். கெட்டி தங்க நிறத்தில் அரக்கு வண்ண டெம்பிள் பார்டர் வைத்த பட்டு புடவையும், கழுத்தில் அதற்கேற்ற நிறத்தில் சிறிய வடிவில் அட்டிகை, கைகளில் தலா 2 ஜோடி கெம்பு கல் பதித்த தங்க வளையல்கள், அதே கற்கள் கொண்டு பதிக்கப்பட்ட சிறிய ஜிமிக்கி, அவள் கண்களோடு ஒட்டி உறவாடும் மை பிறை போன்ற நெற்றியில் விசாலமான திலகம், அவளது கூர்நாசியில் ஒய்யாரமாக அமர்ந்திருக்கும் சிறு சிகப்புக்கல் மூக்குத்தி என்று தன் கண்முன் அமர்ந்திருக்கும் அவனது தேவதை சௌமியாவை சுற்றம் மறந்து தன் கண்களால் அவளை அளவெடுத்துக் கொண்டிருந்தான் அவன். அவள் பாடிய பாடல் அவன் மனதை உருக்கினாலும் எங்கோ சிறு ஏமாற்றமும் கொண்டது. அவனது ஏமாற்றத்திற்கு மேலும் வலு சேர்த்தது அவளின் பாராமுகமும். அதை வெட்கம் என்று பெயரிட்டாலும் அவள் விழிமொழிந்த வார்த்தைகளோ இதில் எதற்கும் எனக்கு உடன்பாடு இல்லை என்று. ஜானகி, உன் பொண்ணு ரொம்ப நன்னா பாடுறா, எங்க எல்லாரையும் சில நிமிஷம் கட்டி போட்டுட்டா. உன்னோட குரல் ரொம்ப நன்னா இருக்கு, ஆடுற காலும் பாடுற வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவா, நீ எப்படிடி குழந்த என்று சபையில் இருந்த வயதான பெண்மணி ஒருவர் அவளை புகழ அதற்கு சிறிய புன்னகை பதிலாக கொடுத்து வேறு எந்த எதிர்விசையை காட்டாமல் அமைதியாக தன் தலையை கவிழ்த்து கொண்டாள் சௌமியா. ஏன் அண்ணா, நான் அலைபாயுதே கண்ணா, யமுனை ஆற்றிலே, இல்ல கண்டனால் முதல காதல் பெருகுது, இந்த மாதிரி பாட்டு தான் பாடுவான்னு நினைச்சேன். ஆனா அம்மா கோண்டன்னு சரியாத்தான் இருக்கு. அவளை பாருங்க, நம்மளை கொஞ்சம் கூட நிமிர்ந்து பார்க்காம உட்காந்துருக்கா. தனியா என்கிட்ட மாட்டுவால, அப்ப என்னோட நாத்தனார் தனத்தை காட்டுறேன் என்று கண்களை மெல்ல இடுக்கி அவனிடம் கிசுகிசுத்து செல்ல முறைப்பை பெற்றாள் அவனின் அன்பு தங்கை ஸ்ரீபிரியா. சௌமியா பாடி முடித்ததும் உள்ளே அழைத்து செல்ல, எங்க எல்லாருக்கும் ரொம்ப திருப்தி ஜானகி. சௌமியா நம்பாத்து குழந்தை. நீ வெளியாருக்கு கொடுக்கறதா இருந்தா பயப்படலாம். நீ கவலையே படாத, அவளை நாங்க நன்னா பார்த்துப்போம். நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் நம்பாத்துக்கு வழக்கமா பண்ற வாத்தியாரும் கேட்டரிங் ஃபிக்ஸ் பண்ணலாமா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச மாமா யாராவது இருந்தா சொல்லுங்கோ. எங்களுக்கு யாரா இருந்தாலும் சரிதான் மண்ணி என்று பூமா ஜானகி நாத்தனார் அடுத்த கட்ட சம்பிரதாயங்களை பேசினார். எல்லாம் அம்மா ஜானகியின் மாமியார் என்ன சொல்றாளோ அப்படியே பண்ணிடலாம் மண்ணி. எனக்கு நீங்களாதான் மனுஷா. அவர் இருந்திருந்தா எங்களை எப்படி கவனிச்சுண்டு இருந்திருப்பாரோ அப்படியே தான் நீங்கோ ஆதி நாள்ல இருந்து எங்களை பார்த்துண்டு வரேள். நீங்களே வாத்தியார்கிட்ட பேசுறங்க அக்கா. நீங்களும் அத்திம்பேரும் நான் என்ன பக்கத்துல இருந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ. மத்தபடி என்கிட்ட கேட்டுண்டு தான் எல்லாத்தையும் பண்ணணும்னு அவசியம் இல்ல என்றார் ஜானகியும். நன்னா இருக்கே நீ பேசுறது. பொண்ணு பெத்தவ நீ, உன்கிட்ட கேட்காம யாரு கேட்கணும் என்று ஜானகியின் மாமியார் பத்மாவதி கேட்க, அதற்கு ஜானகியின் அண்ணன் ஸ்ரீதர், அதானே நன்னா கேளுங்க மாமே, என்னதான் நானும் சுஜாதாவும் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ணாலும் அந்த குழந்தைக்கு குருவி சேர்க்கிற மாதிரி பார்த்து பார்த்து நகை நட்டு எல்லாம் பண்ணிருக்க. என்ன இருந்தாலும் நீ பெத்தவ, நீ பார்த்து பார்த்து பண்ற மாதிரி ஆகாது ஜானகி என்றார் சிறு கண்டிப்புடன். தயங்கின காலம் எல்லாம் போதும், யார் வாய்க்கும் பயப்படணும்னு அவசியம் இல்ல மண்ணி என்று பூமா கூற, அதை தன்னைத்தான் மறைமுகமாக சொல்லுகிறாள் என்று ரேவதி நினைத்து முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. ஆமா ஜானகி, அதே மாதிரி எந்த உதவி வேணாலும் எங்களை தயங்காம கேளு. நாங்க சபையில வெறும் உட்கார்ந்து தாரவாத்து மட்டும் கொடுக்காம எங்க பங்குக்கும் ஏதாவது பண்ணணும்னு ஆசை. என்னால முடியறத கண்டிப்பா பண்றேமா என்று ஜானகியின் மச்சனர் ஸ்ரீனிவாசன் கேட்க, அதற்கு அவர் மனைவி ரேவதி அவரை ஓரக்கண்ணால் முறைக்க தவறவில்லை. நன்னா இருக்கு நீங்க சொல்றது. நாம அவளுக்கு பண்ற உதவியே அவ பொண்ண தார வார்த்து கொடுக்கிற இடத்துல இருக்கிறது தான். அதை தவிர எந்த குறையும் இல்லாம தான் வளர்ந்திருக்கா. நீங்க உதவி பண்ணிதான் அவளுக்கு இங்க எதுவும் நடக்க போறதில்லனா என்று இப்படி கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் எல்லாம் தன் கணவரை குத்தி பேசுவதும் ஜானகி மீது இருக்கும் பொறாமையையும் வெளிப்படுத்துவார் ரேவதி. அவருடைய பேச்சு அங்கிருப்பவர்களுக்கு முகம் சுளிக்க வைத்தாலும் அவர்களின் ஒரே மகனான அரவிந்தன் தன் அன்னையை முறைத்துவிட்டு, சித்தி, நீங்க தனி ஆளா நம்ம சௌமியை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பேள்னு எங்களுக்கு தெரியாதா? இருந்தாலும் அப்பாவோட ஆசைக்காக அவரால பண்ண முடியறதை ஏத்துக்க தயங்காதேள். அப்பாக்காக மட்டுமில்ல, அவளோட அண்ணாவா எனக்கும் சில கடமைகள் இருக்கு. அதனால நாங்க பிரியப்பட்டு பண்றதை தடுக்காதேள். யார் சொல்றதையும் சட்ட பண்ணாதீங்க சித்தி என்று அவன் முடிக்க ரேவதிக்கு தன் மகனே தன்னை இப்படி அவமானப்படுத்துவதை நினைத்து எரிச்சல் கொண்டார். ஜானகியின் மனம் அரவிந்தன் பேச்சில் நெகிழ்ந்தாலும் அவர் மனதில் இருக்கும் சில காயங்களுக்கு மருந்தாகத்தான் இந்த திருமணத்தை நல்ல விதத்தில் முடித்து வைக்க கனவு கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த கனவு மெய்ப்படுமா என்ற கேள்விக்கு காலம்தான் பதில் சொல்லும். பத்மாவதி தன் மகன் வயிற்று பேத்தியை மகள் வயிற்று பேரனுக்கே பேசி முடிப்பதை எண்ணி பூரித்து போயிருந்தார். வெளியே அனைவரும் திருமணத்தை பற்றியே பேசிக் கொண்டிருக்க உள்ளே அமர்ந்திருந்த சௌமியாவிற்கோ முகம் வெளிரியது. புருவங்கள் முடிச்சிட, உள்ளங்கை வேர்வையில் சில்லிட தன் மனதில் இருப்பதை எப்படி யாரிடம் சொல்வதென்று புரியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். அப்போது முற்றத்தில் இருந்த பூமாவின் கணவர் ரங்கநாதனின் குரல், டேய், சௌமி கிட்ட போய் பேசணும்னா சொல்லு, தயங்காத என்ற வார்த்தை அவள் காதில் நன்கு விழ அதில் மேலும் பெருமாளே இது வேறையா என்று நொந்து கொண்டாள். பிறகு எதையோ யோசித்தவள், சாட்சிக்காரன் கால்ல விழறதை விட சண்டைக்காரன் கால்ல விழுந்துடலாம் என்று மின்னல் வேகத்தில் மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களை அவனிடம் பகிர தயாரானாள். தன் தந்தை சொல்லும் வார்த்தைகளுக்காகவே காத்திருந்தவன் போல் வெட்கத்தை மறைத்து கொண்டு கம்பீரமாக எழுந்து நின்றவனின் பார்வை தன்னவளின் அறையை பார்த்தது. என்னமோ இப்பதான் முதல் தடவை சௌமி கிட்ட போய் பேசுற மாதிரி எஃபெக்ட் கொடுக்கறான் பாருங்கோத்த என்று அவனின் பெரிய மாமாவின் மகன் அரவிந்தனின் கேலி பேச்சையும் கவனிக்காது ஜானகியிடம் தன் பார்வையால் அனுமதி வாங்க அவர், நீங்க போய் பேசுங்கோ என்றார். மாமே, என்ன வழக்கமா எப்படி கூப்பிடுவேளோ அப்படியே கூப்பிடுங்கோ, புதுசா நீங்கோ வாங்க போங்க எல்லாம் சொல்லாதேள் ப்ளீஸ் என்றதும் ஜானகி மனம் குளிர்ந்து போனார். அவனை சிறுவயது முதல் பார்க்கிறார் அல்லவா? ஒரு காலத்தில் அவனை தன் மகளுக்கு முடிக்க ஆசை கொண்டவர்தான். ஆனால் சில கசப்பான சம்பவங்களால் அந்த எண்ணத்தை கைவிட்டவர் இன்று அவரின் ஆசை நிறைவேறப் போகிறது என்றெண்ணி மனம் அமைதி கொண்டார். ஆனால் அவரின் மகளோ அமைதியாக செய்ய போகும் செயலால் ஒரு எதிர்பாராத கதை ஒன்று குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு செய்ய காத்திருப்பதை அறியாமல் இருந்தார். சௌமியாவின் அரைக்கதவு தட்டப்பட்டதும் அவளுடன் இருந்த பெண்மணிகள் தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டு சிரிக்க சௌமியாவிடம், நாங்க எல்லாரும் இங்கே வெளியே தான் இருப்போம் சௌமி, அதை நினைச்சுண்டு பேசு என்று அவளின் மன்னி ஹரிணி கேலி செய்துவிட்டு, பார்த்து பேசுங்க மாப்பிள்ள, ஆல் the best என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றாள். அதை கேட்டு வெட்கத்தை புன்னகையாய் மாற்றியவன் தன் இரு கைகளை காற்சட்டைக்குள் விட்டுக்கொண்டு அவளிடம் நெருங்கினான். படபடக்கும் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு எழுந்து அவனுக்கு முதுகை காட்டியபடி நின்றாள் அவள். இடையை தாண்டும் அடர்த்தியான கார்கூந்தலும் அதில் வைக்கப்பட்டிருந்த மல்லிகை சரமும் காதில் மிதமான வேகத்தில் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கும் கெம்புக்கல் ஜிமிக்கியும் முதுகை காட்டியபடி நின்று கொண்டிருந்தாலும் அவளின் இரு கைகள் அச்சத்தை மறைத்து கொள்ள ஒன்றோடு ஒன்று ஆதரவாக கெட்டியாக பிடித்திருப்பதை அவளது உடல் மொழியே காட்டிக் கொடுத்தது. அதை கண்டவனின் இதழ் மெலிதாக புன்னகைக்க அவளை முதன் முதலில் இதே பதற்றத்தோடு நின்று கொண்டிருந்ததை நினைவூட்டியது. அவன் வந்து இன்னமும் மௌனமாக நிற்பதை அறிந்தவள் ஏதோ குறுகுறுத்து மெல்ல அவன் புறமாக திரும்பி நின்றாள். அவனது வெளிர்பாத விரல்களை தாண்டி அவள் விழி மேலே எழ சிரமம் கொண்டது. அந்நேரம் அவள் எண்ணங்களை முழுவதும் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தவன் வேறொருவன். நேற்று வரை அத்தை மகனாக இருந்தவன் இன்று பெண் பார்க்க வந்திருக்கும் மாப்பிள்ளை என்பதை அவள் இன்னும் உணரும் தருணத்தில் இல்லை. அவனிடம் சொல்ல வேண்டியதை மனதில் ஒரு முறை ஒத்திகை பார்க்க அப்போது, இந்த கல்யாணத்தில் உனக்கு முழு சம்மதம் தானே சௌமியா என்று வந்த கம்பீர குரலில் அப்போதுதான் அவனை பெண்ணவள் நிமிர்ந்து பார்த்தாள். சந்தன நிற கார் சட்டைக்கு அடர் நீல முழுக்கை சட்டையை கைமுட்டி வரை மடித்து விட்டிருந்தான். அவளை விட நிறத்தில் சற்று அதிகமாகவே இருந்தவனின் முகமோ ஆண் மகனுக்கேற்ற கம்பீரமும் தேஜஸும் கலந்திருந்தது.
அவன் இடது கன்னத்தின் ஓரம் குடியிருக்கும் சிறு மச்சம் அவனை மேலும் வசீகரித்து காட்ட, கண்களில் காதலும் இதழில் அடக்கப்பட்ட புன்னகையும் அதற்கு மேல் குறும்பில் துடிக்கும் கூந்தல் குழந்தையும் என அவனது அளவு கடந்த காதலை நொடியில் அவன் விழிகள் அவளுக்கு திரையிட்டு காட்டியது. அவன் விஷ்ணு சரண், பூமா ரெங்கநாதனின் மூத்த பிள்ளை. ME electronics முடித்துவிட்டு சென்னையில் பிரசித்தி பெற்ற உலக அளவில் முதலிடத்தில் இருக்கும் மென்பொருள் கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜராக பணிபுரிந்து வரும் 27 வயது கொண்ட இளைஞன். காத்திருந்த காலங்கள் எல்லாம் விடை பெற்று அவனுடைய ஒருதலை காதலுக்கு கிடைக்கப் போகும் பரிசாக அவர்களின் திருமணம் என்ற சந்தோஷத்தில் இருந்தவனுக்கு அவளின் மௌனமும் பாராமுகமும் அவனை நெருடியது. என்ன சோமே, ஏதோ மாதிரி இருக்க, என்னாச்சு என்று இயல்பாக அவன் பேச, இதற்கு மேல் மௌனம் காப்பது வீண் என்று எண்ணியவள் அது அது வந்து என்று பேச முடியாமல் வார்த்தைகளை மென்று முழுங்கினாள் பெண்ணவள். ஹே சோமி, ரிலாக்ஸ். ஏன் இப்படி டென்ஷனா இருக்க? என்னை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா, இல்லை பேசினது இல்லையா? இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முறையாக நடக்கணும்னு தான் ஏற்பாடு பண்ணா என்று அவளை சகஜ நிலைக்கு கொண்டு வர பேசினான். அவனது அக்கறையில் மேலும் பேச நா விழாமல் கண்கள் கண்ணீரை சிந்த அதுவரை இருந்த புன்னகை முகம் மாறி பதற்றம் கொண்டான். அவள் கண்ணீரை துடைக்க எடுத்து சென்ற அவன் கைகளை அவளது வார்த்தைகள் அதை செயலிழக்க செய்தது. இந்த கல்யாணம் வேண்டான்னு நீங்களே சொல்லி நிறுத்திடுங்கோ என்றாள் அடக்கப்பட்ட துக்கத்துடன். அதை கேட்டவனின் புருவங்கள் முடிச்சிட கண்கள் சுருங்க, என்ன சொன்ன, திரும்ப சொல்லு என்றான் அவள் கூறியதை உறுதி செய்து கொள்ள. இந்த கல்யாணம் என்று அவள் முழுவதும் முடிக்கவில்லை. தன் வலது கையால் அவள் இரு கன்னங்களை சற்று அழுந்து பிடித்து அவனை பார்க்கும்படி செய்தவன், என் கண்ணை பார்த்து பேசு முதல்ல என்று அடிக்குரலில் வெளியே நின்று கொண்டிருப்பவர்களுக்கு கேட்கா வண்ணம் கர்ஜித்தான். அதில் திடுக்கிட்டவள் தன் விழிகளை மறைத்துக் கொண்டிருந்த கண்ணீரை தன் வலது புறம் கை கொண்டு அழுந்து துடைத்தவள், இந்த கல்யாணம் நடக்காது என்று அவன் பெயரை முழுவதும் அழைக்காமல் அப்படியே வார்த்தைகளை முழங்கினாள். ஏன், என்ன காரணம்னு எனக்கு தெரிஞ்சாகணும். கௌதம் என்று அவன் விழிகளை அழுத்தமாகவும் ஆழமாகவும் பார்த்து கூறினாள். அதுவரை பற்றியிருந்த அவள் கன்னத்தை சட்டென்று விடுவித்தவன் தன் பின்தலையை அழுந்த கோதியவன் பற்களை கடித்து கொண்டு தனக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டான். கிடைத்த சந்தர்ப்பத்தை நழுவவிட விருப்பமின்றி அவள் மனதில் இருப்பதை அவனிடம் சுருக்கமாக சொல்லி முடித்ததும் அவனிடம் பெருத்த மௌனமே பதிலாக வந்தது. அவள் தவிப்பாக பேசியதை புரிந்து கொண்டவன் அவளை திரும்பி ஆழமாக பார்த்துவிட்டு அறையை விட்டு வெளியே செல்ல எத்தனித்தான்.
எதுவும் பதில் சொல்லாம போறீங்களே என்று அவளது குரல் இடைமறிக்க தன் நடையை நிறுத்தியவன் மெல்ல திரும்பி மீண்டும் அவளை நெருங்கினான். அவளோ அவன் வரும் வேகத்தை பார்த்து பயந்து அருகிலிருந்த கட்டிலிலேயே தொப்பென்று அமர்ந்து தன் பதற்றத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள கட்டிலின் கைப்படியை கெட்டியாக பிடித்து கொண்டாள். அவள் அமர்ந்த நிலையிலேயே அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் அவள் உயரத்திற்கு ஏற்றவாறு அவள் முகத்துக்கு அருகில் குனிந்து சென்று அவளின் பிரத்யேக வாசனையையும் அத்தனை அருகில் இருக்கும் அழகிய வதனமும் கண்டு அவனை தடுமாற செய்தது. மருண்ட மான் விழிகளும் உள்ளே சென்ற தொண்டைக்குழியும் அவளின் பயத்தை தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்ட அவள் விழிகளுக்குள் தன் விழிகளை ஊடுருவியவன் மெல்ல திரும்பி அவள் கெட்டியாக பிடித்து கொண்டிருந்த கரத்தை பார்த்தான். மீண்டும் அவளை பார்த்து ஏளனமாக புன்னகைத்து, பதில்தானே சொல்லிட்டா போறது என்று சொல்லிவிட்டு வேகநடை போட்டு வெளியேறினான். அவன் வெளியேறியதும் மீண்டும் அவள் சொந்த பந்தங்கள் உள்ளே வந்து கேலி பேசுவார்கள் என்று புரிந்தவள் நொடி நேரத்தில் தன்னை சுதாரித்துக் கொண்டாள். வெளியே வந்தவனின் முகம் மிச்சமிருந்த சினத்தை காட்ட அதை யாரும் கவனிக்காத வகையில் தன்னை காட்டிக் கொண்டாலும் ஜானகி அதை குறித்து கொள்ள தவறவில்லை. விஷ்ணு சௌமியாவிடம் பேசுவதற்கு உள்ளே சென்று வெளியே வரும் வரை அந்த பகவானிடம் 1000 வேண்டுதலை வைத்திருந்தார் அல்லவா அவர். பெருமாளே, இந்த பொண்ணு எதையும் உளராம இருக்கணும், நல்ல புத்தியை கொடுத்து விஷ்ணுவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கணும், இந்த குடும்பத்துல அவளால எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோப்பா என்று இன்னமும் மனதில் வேண்டிக் கொண்டிருக்க விஷ்ணு சரண் மெல்ல ஜானகி நிமிர்ந்து பார்த்தான். அவரும் அந்நேரம் அவன் என்ன சொல்லப் போகிறான் என்று கவலையாக பார்த்தார். அவரை பார்த்து தன் பிரத்யேக அழகிய புன்னகையை பதித்தவன் அவருக்கு அப்போதைக்கான நிம்மதியை கொடுத்தான். என்னடா சௌமி கிட்ட பேசியாச்சா, என்ன சொல்றான் என் மருமாள் என்று பூமா கேட்க அனைவரையும் ஒரு முறை பார்த்தவன் அந்த சந்தோஷ தருணத்தை கலைக்க விரும்பாமல் ஒரு நொடி ஜன்னலின் ஓரம் நின்ற சௌமியாவை பார்த்தான். நிச்சயதார்த்தம் மட்டும் இப்பவே வச்சுக்கலாம், கல்யாண தேதி ஒரு 6 மாசம் தள்ளி போட முடியுமான்னு சொல்லுங்க என்றதும் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. ஏண்டா, என்ன காரணம், இப்ப கடைசி நேரத்துல வந்து சொல்ற என்று பூமா மெல்லிய குரலில் கண்டிப்புடன் கேட்டார். ஜானகியின் மனமோ ஏதேதோ தேவையில்லாத எண்ணங்களில் பயணிக்க அவர் பதற்றம் கொண்டார். பூமா கேள்வி கேட்டும் பதில் சொல்லாமல் தவித்தவன் ஜானகியின் முகத்தை பார்த்து அவரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு, அம்மா ரிலாக்ஸ், சௌமிக்கு இன்னும் படிப்பு முடிய 6 மாசம் இருக்கு. காத்தால தான் என் மேனேஜரும் கால் பண்ணியிருந்தார். எப்போ வேணாலும் ஆன்சைட் போக வாய்ப்பு இருக்கு, ரெடியா இருன்னு சொன்னார். நானும் சௌமி கிட்ட இதை பத்தி பேசினதுல எங்களுக்கு இந்த 6 மாச நேரம் கொடுத்தா நன்னா இருக்கும்னு தோணித்து. இப்போ கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க சொல்ற தேதியில கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஆனா என்னோட டிராவல் பிளான் இல்ல அவளோட பரிச்சயம் பாதிக்காம இருக்கணும் என்று உடனடி யோசனையை எப்படி சொன்னால் இப்போதைக்கு திருமணத்தை தள்ளி போட முடியுமோ அப்படி செய்தான். அவன் கூறியதை கேட்டவர்கள் அனைவரும் சில நொடி யோசிக்க அப்போது பத்மாவதி, அவன் சொல்றதும் சரிதான் பூமா, சௌமிக்கும் படிப்பு முடியட்டும், அவனும் தன்னோட வேலையை பார்க்கட்டும், நாள் ஒன்று ரொம்ப தள்ளி இல்லையே என்றார்.
அம்மா, நீங்கோ தானே சுபசிய சீக்கிரம்னு சொல்லுவேள். சௌமிக்கு இப்போ ப்ராஜெக்ட் டைம் தான். காலேஜுக்கு தினமும் போகிற நிர்பந்தம் இல்லை. அவ பிஎஸ்சி முடிச்ச போதே நாம பேச ஆரம்பிச்சோம். இப்போ எம்எஸ்சியே முடிக்க போறா. அவளோட படிப்புக்கு கல்யாணம் ஒரு தடையா இருக்கும்னு நேக்கு தோணல என்று ஜானகி மனதில் ஒரு கணக்கை போட்டு கேள்வி எழுப்பினார். நீ சொல்றது வாஸ்தவம்தான் ஜானகி. குழந்தைகளோட சூழ்நிலையும் நாம பார்க்கணுமே. கல்யாணம் பண்ண கையோட இவன் வெளிநாடு போனான்னு வையே, ரெண்டும் தனித்தனியா இருக்க வேண்டிய நிர்பந்தம் கூட வரலாம் இல்லையா என்று அதைதான் தன் பேரனும் மனதில் நினைத்து கொண்டு முடிவெடுத்திருக்க கூடும் என்று எண்ணினார். தன் பாட்டி வேறு விதத்தில் புரிந்து கொண்டாலும் அதுவும் அவனுக்கு அப்போது சாதகமாகியது. ஜானகியிடம் நெருங்கி அவர் இரு கைகளை தன் இரு கைகளுக்குள் ஆதரவாக வைத்து கொண்டு, மாமி, நீங்க கவலைப்படுற அளவுக்கு இது பெரிய விஷயம் இல்ல. என்ன நம்புங்கோ, உங்க பொண்ணு நம்புங்கோ என்று சொல்லி சற்று இடைவேளி விட்டவன் ஜன்னலோரம் நின்றவளை தன் விழியால் ஒரு நொடி தீண்டிவிட்டு, எங்களை நம்புங்கோ, நான் யுஎஸ் போகலாம் போகாமலும் இருக்கலாம், ஆனா எல்லாமே நல்லபடியா முடியும். இந்த கல்யாணம் கண்டிப்பா நன்னா நடக்கும் மாமி என்று அவருக்கு நம்பிக்கை வார்த்தை கூறி அவர் மனம் குளிர வைத்தான். அனைவரும் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு வெற்றிலை பாக்கு தாம்பூலத்துடன் விடை பெற்று போகும் நேரம் அப்போது ஸ்ரீபிரியா சௌமியாவிடம் தனிமையில் பேசிக் கொண்டிருந்தாள். ஹே, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமாடி? அது சரி, இனிமே உன்னை வாடி போடியெல்லாம் சொல்ல முடியாது. இப்பவே உன்னை மண்ணின்னு கூப்பிட நான் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனா பாரு, இந்த மண்ணி மரியாதையெல்லாம் சபையில தான், தனியா இருக்கப்ப நாம எப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் தான், சரியா என்று பூரிப்புடன் கூறி முடித்தாள். பிரியாவிடம் இருக்கும் மகிழ்ச்சி சௌமியாவிடம் இல்லை. ஒரு பக்கம் குழப்பமும் மறுபக்கம் குற்ற உணர்வும் அவளை போட்டு இம்சித்தது. நடப்பதை வைத்து பார்த்தவளுக்கு விஷ்ணு கண்டிப்பாக ஏதோ திட்டத்துடன் தான் செயலாற்றுகிறான் என்று புரிந்து கொண்டதால் முடிந்தவரை அவளும் இயல்பாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாள். அவளின் அமைதியை புதியதாய் பார்த்த பிரியாவிற்கும் அது வெட்கமென்றே நினைத்து கொண்டாள். இவர்கள் இப்படியே பேசிக் கொண்டிருக்க அரவிந்தும் அங்கு சென்ற சௌமியாவிடம் வாழ்த்தை தெரிவித்துவிட்டு மகிழ்ச்சியோடு விடை பெற்றான். அனைவரும் சென்றவுடன் அன்று இரவு தன் அறையில் தாழிட்டு தனிமையில் அன்று நடந்த நிகழ்வுகளை வரிசையாக நினைத்து பார்த்து கொண்டிருந்தாள் சௌமியா. நான் என்ன சொன்னேன், இவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு? தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணிட்டாரே. நாளைக்கு கௌதமுக்கு என்ன பதில் சொல்றது என்ற சிந்தனையில் இருந்தவளின் கைபேசி சினுங்கியது. விஷ்ணுவிடமிருந்து குறுஞ்செய்தி வந்திருப்பதை அது திரையில் காட்டியதும் அவள் ஆழ்ந்த தயக்கத்துடன் எடுத்து பார்க்க அதில், உன்கிட்ட நிறைய பேசணும், நாளைக்கு உன் காலேஜுக்கு வரேன், எல்லாத்தையும் தெளிவாக பேசினாதான் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்க முடியும் என்ற செய்தியை பார்த்தவள் ஏதோ யோசித்துவிட்டு பிறகு அதற்கு ஒப்புதலை அனுப்பினாள். தடை ஏதும் இல்லை என்று காதல் கவிதையை வாசிக்க வந்தவனுக்கு அவளின் வாய்மொழிகள் அனைத்தும் அவனை மௌனமாக்கியது விதியின் வசமோ? இந்த கவிதைகள் மீண்டும் உயிர் பெறுமா அல்லது மனதில் புதைக்கப்படுமா? கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ Theera Kanaa நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.